வணக்கம் உறவுகளே. நிச்சயமாக பெரும் அதிருப்தியில் இருப்பீர்கள் என்று தெரியும். எனக்கும் ஒரு வழி இல்லை. யாதவி செமஸ்டர் எக்ஸாமில் இருக்கிறார், அதனால் தான் இந்த தாமதம். ஆனால் முடிந்தவரை விரைவாக இடைவெளி வலிக்குதே நாவலை வாசித்து தருவதாக சொல்லியிருக்கிறார். அதற்குள் இந்த சிறுகதையை கேட்டு பார்த்து எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்களேன். எனக்கு சிறுகதைகள் எழுத வேண்டும் என்கிற ஆசை மலை போல் இருந்தாலும் எழுத வரவே வராது. அந்த அளவில் சிரமப்படுவேன். அப்படி இருக்க சில நேரங்களில் இப்படியான அதிசயங்களும் நிகழ்வதுண்டு. சித்திரமே உடையாதிரு. இந்த சிறுகதை நிச்சயம் உங்கள் எல்லோர் மனதையும் கவரும் என்று நம்புகிறேன். இடைவெளி வலிக்குதே எனும் நாவலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் நட்புடன் nithaniprabu. சித்திரமே உடையாதிரு. மார்கழி மாதத்தின் நட்ட நடு ராத்திரி. சில்லிடும் காற்று ஊரெங்கும் சீண்டிச் சிலிர்க்க வைத்துக் கொண்டிருந்தது. புத்தம்புது நாளொன்று தன் முதல் மணித்துளிகளை முத்தமிட்டுக் கொண்டிருந்த வேளையில் ஊளையிடும் நாய்கள் கூட உறங்கிவிட்ட நள்ளிரவின் நிசப்தத்தில் அந்த ஒற்றை படுக்கையறை வீடே சுகமான துயிலில் ஆழ்ந்திருக்க, பின்னிரவில் வீடு வந்த வித்யா மட்டும் கட்டிலில் அப்படியும் இப்படியுமாக உழன்று கொண்டிருந்தாள். கண்களைச் சொக்கி அழைத்தது உறக்கம். ஆழ்மனமோ விழித்து கிடந்து அலைக்கழித்தது. என்னென்னவோ பயங்கர கனவுகள், திகிலான நினைவுகள் இரவின் அமைதியில் இன்னும் ஆபத்தாய் தோன்றி கண்ணை மூட விடாமல் துரத்தின. தனிமை அச்சுறுத்தியது. இன்னும் ஒரு முறை புரண்டு படுத்து பார்த்தாள். அப்பதான் நிம்மதியா படுக்க போறனோ தெரியா. சிறு வயதில் தாயின் மடியில் எக்கவலைகளுமின்றி உறங்கிய நாட்களின் நினைவில் விழிகள் நனைந்தன. அவளின் அம்மா ஆசிரியை. குளிக்க வைக்கும் போது, தலை பின்னி விடும் போது, சாப்பிடும் போது, உறங்கும் போதெல்லாம் புத்திமதிகள் சொல்லித் தருவார். என்ன வேணுமென்றாலும் அப்புச்சாமியை கேட்டா தருவார். பொய் சொல்லக்கூடாது செல்லம், சாமி வந்து கண்ணை குத்தும். யாருக்கும் அடிக்கக்கூடாது, களவெடுக்க கூடாது, வாய் காட்டக்கூடாது, பிழை செய்யக்கூடாது. வகுப்பு தோழி பேய்க்கதை சொல்லி பயமுறுத்திய போது, பேயெல்லாம் இல்லையம்மா, சும்மா பயப்படக்கூடாது என்று தைரியம் தந்திருந்தார். பெரியாக்கள் வேலை சொன்னா செய்ய வேணும் அம்மாச்சி, அப்பதான் நல்ல பிள்ளண்டு என்ற செல்லத்தை எல்லாரும் சொல்லுவினம் என்றெல்லாம் சொல்லித் தந்தது முழுக்க பொய்தானே. விக்கி விக்கி அழவாண்டும் போலிருந்தது. ஒற்றை தாயாக பெண் பிள்ளையை வைத்துக் கொண்டு ஒரு துணை இல்லாமல் ஆண் கழுகுகளுக்கு பயந்து, சமுதாயத்துக்கு அஞ்சி, ஊர்வாய்க்கு பயந்து என்று இரவும் பகலும் அவளை கட்டி காக்க போராடிய போதிலும் அவளை தன்னம்பிக்கை உள்ள ஒருத்தியாக வளர்க்க மட்டும் தவறவே இல்லை. அவளுடையதையும் சேர்த்து அவர் தாங்கியதாலோ என்னவோ அந்த இதயமும் ஒரு நாள் கனத்து போய் தன் துடிப்பை நிறுத்தி கொண்டது. தாய்மடிக்காக ஏங்கியவளுக்கு அழுகை பொங்கியது. அழுதாள் பாரம் தீரும் என்பதும் பொய்தான். எத்தனை ராத்திரிகளாக அழுகிறாள், குறையவே இல்லையே. வேண்டாம், இதெல்லாம் நினைக்கவே கூடாது. கண்களை இறுக்கி மூடிக்கொண்டு புரண்டு புது இடத்தில் படுத்தாள். என்ன செய்தும் உறக்கம் மட்டும் கருணை காட்டவே இல்லை.
உறக்கம் கொடுத்து வைத்தவர்களுக்கு கிடைக்கும் பெரும் கொடை. கிடைத்தவனுக்கு அதன் அருமை தெரிவதில்லை. பால் மணம் மாறா குழந்தை எச்சிந்தனையும் இல்லாது பூமொட்டு இதழ்கள் விரிய ஆழ்ந்து தூங்குவது போல நாள் முழுக்க வியர்க்க விறுவிறுக்க வேலை செய்துவிட்டு அடித்து போட்டது போல உறங்கும் உழைப்பாளியைப் போல உறங்கவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். வித்யா ஒன்றும் வேலை வெட்டி இல்லாதவள் இல்லை. அவள் ஒரு வைத்தியர், இதய சத்திர சிகிச்சை நிபுணி, யாழ்ப்பாணத்தில் பெயர் சொல்லும் அளவில் புகழ் பெற்றவள். அன்று அவள் பின்னிரவில் வந்ததற்கு காரணமும் மூச்சுக்காக தவித்த ஒரு உயிரை காப்பாற்றியதுதான். உண்மையிலேயே மனத்தில் தோன்றிய நிறைவுக்கும் உடலில் இருந்த களைப்புக்கும் படுத்த கணமே உறக்கம் வந்திருக்க வேண்டும். இப்படியே என்னை விடேன் என்று கெஞ்சிய உடலை கொண்டு வந்து குளிக்க வைத்து தான் உறங்கச் சொல்லிவிட்டாள். ஆனாலும் நெருங்கவே நெருங்காத உறக்கத்தின் பிடிவாதம்தான் வென்றது. புரண்டு கொண்டே இருந்தாள். திடீரென்று அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு எங்கிருந்தோ ஒரு சத்தம். பதறி துடித்துக் கொண்டு துள்ளி எழுந்தாள். இதயம் ஒரு முறை நின்று துடித்தது. நெஞ்சமெல்லாம் உலர்ந்து போயிற்று. கை கால்களில் நடுக்கம் எடுக்க, வியர்வையில் தேகம் நனைய, கட்டிலோடு கட்டிலாக ஒன்றிக்கொண்டு காதை கொடுத்த போதுதான் உணர்ந்தாள் சத்தமிடுவது அவளின் கைபேசி என்று. நெடிய மூச்சை இழுத்துவிட்டு ஆசுவாசப்படுத்தினாலும் பதற்றம் நிற்கவில்லை. நடுங்கிய கையால் எட்டி எடுத்தாள். வைத்தியசாலையிலிருந்துதான் அழைப்பு. Hello doctor, emergency case, road accident, அதுல ஹார்ட் அட்டாக் வந்து கொண்டு வந்திருக்கிறேன். சீஃப் டாக்டர் அவசரமா ஆபரேஷன் செய்ய வேணுமென்றவர் என்றாள் தாதி பெண் மேரி. ஓகே, எல்லாம் ரெடி பண்ணுங்கோ, உடனே வாரேன். அழைப்பு துண்டிக்கப்பட்டதும் மேரியால் வித்யாவை எண்ணி வியக்காமல் இருக்க முடியவில்லை. எந்த நேரத்தில் அழைத்தாலும் உடனே வந்து விடுவாள். சோர்ந்ததும் இல்லை, சோம்பியதும் இல்லை. அவளும் ஒரு கடவுள்தான். எத்தனையோ உயிர்களை காத்த கடவுள். எத்தனையோ குழந்தைகளுக்கு அம்மாவையோ அப்பாவையோ முழுமையாக மீட்டுக் கொடுத்திருக்கிறாள். எத்தனையோ தாய் தந்தையருக்கு அவர்களின் பிள்ளைகளை காப்பாற்றி கொடுத்திருக்கிறாள். ஒரு வயதான அம்மா தன் ஒற்றை மகனை காப்பாற்றி தந்ததற்காக அவளின் காலிலேயே விழுந்து நன்றி சொன்னதைக் கண்டு வித்யாவோடு சேர்ந்து மேரியும் அழுத சம்பவம் எல்லாம் நடந்திருக்கிறது. 33 வயதாகிறது. திருமணமே செய்யாமல் வேலையையே உயிராக மதித்து வாழும் அவளை மேரிக்கு மிகவுமே பிடிக்கும். ஒரு கல்யாணத்தை கட்டலாமேம்மா, பரிவோடு எத்தனையோ முறைகள் சொல்லி இருக்கிறார். விருப்பம் இல்லையக்கா, இதே எனக்கு சந்தோஷம் என்று விடுவாள் வித்யா. எண்ணி 10 நிமிடங்களில் அந்த வைத்தியசாலையின் நீண்ட கொரிடோரில் வேக நடையில் வந்து கொண்டிருந்தாள் வித்யா. அளவான உயரம், மெல்லிய மேனி, களையான முகம், நேர்த்தியாக அணிந்திருக்கும் சேலை, நிமிர்ந்த பார்வை என்று பார்ப்பவர்களிடம் இனிமையை தோற்றுவிக்கும் அழகி. நல்ல வேலையும். இவளுக்கு என்ன குறை என்று திருமணத்தை மறுக்கிறாள். மேரிக்கு அப்போதும் கவலைதான். எல்லாம் ரெடியா மேரி அக்கா? கேட்டுக்கொண்டே அவரிடமிருந்த கோப்பை வாங்கி பார்த்தாள். ஜெயராமன், வயது 61. முதலே இதயத்தின் வால்வில் அடைப்பு இருந்திருக்கிறது. வாகனம் மோதிய அதிர்ச்சியில் மூச்சு குழாய்கள் அடைத்து மாரடைப்பு உருவாகியிருக்கிறது. முதலே அடைப்பிருந்ததை தெரிந்து கொள்ளாமல் விட்டதில் இப்போது ஆபத்தில் இருக்கிறார் என்று விளங்கிக் கொண்டாள். அப்படியே இவளுக்காக காத்திருந்த தலைமை மருத்துவரிடமும் என்னென்ன எப்படி செய்ய வேண்டும் என்று கலந்து ஆலோசித்துவிட்டு வேகமாக தியேட்டருக்குள் நுழைந்தாள். தன் பச்சை நிற கோட்டினை அணிய பின்பட்டியே ஒரு தாதி கட்டிவிட்டார்.
கையுறைகளையும் அணிந்து கொண்டாள். அங்கிருந்த தாதிகள் அவளுக்கு தேவையானவற்றை கொடுக்க பெற்றுக்கொண்டு நோயாளியின் அருகே நெருங்கியவளின் பாதம் ஒரு திடுக்கிடலோடு வேரூடியது. அதிர்ச்சியில் இதயம் தாறுமாறாக துடித்தது. கைகால்களில் நடுக்கம். நிற்க முடியாமல் தடுமாறி கட்டிலை பற்றினாள். செல்லம்மா, களைப்பா இருக்கு, ஒரு செம்பு தண்ணி தாரீங்களா? கனிவோடு நோக்கி பாசமாய் கேட்ட ஒரு குரல் காதுக்குள் ஈய குண்டுகளை பாய்ச்சியது. ஆத்திரம், ஆவேசம், அழுகை, அகங்காரம் எல்லாம் பெருக்கெடுத்து வர பத்திரகாளியாக மாறி அவனை துவம்சம் செய்ய சொல்லி ஆழ்மென முந்தி தள்ளியது. உயிர் பிச்சை கேட்டு துடிக்கும் அந்த இதயத்தை கீறி கிழித்து வெளியே இழுக்கவா, உன்னை கொல்லவா, கொன்று பசி தீர்க்கவா? அவளுக்குள்ளிருந்த பத்திரகாளி உருமினாள். முகமெங்கும் வேர்வை முத்துக்கள். ஆத்திரம் கொடுத்த ஆவேசத்தில் தேகம் நடுங்கியது. ஆள் நெஞ்சு கத்தியது. விடாதே, உயிரை எடு, விட்டு விடாதே. சமநிலை குழம்பி போன மனநிலையில் தேகம் நடுங்க அப்படியே ஆணி அறைந்தது போல் நின்றவளை கலவரத்தோடு பார்த்தனர் தாதி பெண்கள். இது அவள் இயல்பில்லை. நிதானமாகவும் வெகு கவனமாகவும் கண்ணும் கருத்துமாகவும் இரும்பு பெண்மணியாக நின்று ஒவ்வொரு சத்திர சிகிச்சையும் செய்து முடிப்பவளுக்கு இன்று என்னானது? டாக்டர், இதயம் உணர முடியாத அதிர்வுக்குள் அகப்பட்டுக் கொண்டிருந்தாள் வித்யா. டாக்டர் அழுத்தி அழைத்து அவளின் கரத்தை பற்றினாள் தாதி. என்ன என்ன? பதறி விழித்தவளுக்குள் கைகால்களின் நடுக்கம் நின்ற பாடில்லை. ஏதாவது வேணுமா? தாதியின் விழிகளில் பெரும் குழப்பம். சூழ்நிலை மெல்ல புரிந்தது. வித்யா மெல்ல கட்டுக்குள் வந்தாள். அவனையே வெறித்தாள். ஆழ்மனத்தின் ஆழி பேரலையை அடக்கினாள். ஐம்புலனையும் நிதானத்துக்கு கொண்டு வந்தாள். திடமனதோடு அவள் ஆயத்தமாக சத்திர சிகிச்சையும் ஆரம்பித்தது. கடுமையான போராட்டம். கற்ற கல்விக்கும் அத்தனை வருட அனுபவத்துக்குமான சவாலாகத்தான் அமைந்தது அந்த சத்திர சிகிச்சை. போராட வேண்டிய நபர் மயக்கத்தில் இருக்க அவருக்காக கடுமையாக அவள் போராடினாள். ஒரு வழியாக புறப்பட துடித்த உயிரை மீண்டும் அந்த உடல் கூட்டுக்குள் அடைத்துவிட்டு இனி ஆபத்து வராது என்கிற முழு நம்பிக்கையோடு அந்த அறையை விட்டு வெளியே வந்தாள். மனம், உடல், மூளை அத்தனையாலும் போராடியவள் முற்றிலுமாக களைத்து போய் தனக்கான அறைக்குள் சென்று முடங்கிக் கொண்டாள். சரியாக 2 மணி நேரம் கழித்து போய் பார்த்தாள். அவரின் நாடி துடிப்பு சீராயிருந்தது. இனி ஆபத்தில்லை. அமைதியான ஆழ்ந்த மயக்கத்திலிருந்தவரை அவள் விழிகள் வெறித்தன. நியாயப்படி உன்னை காப்பாற்றி இருக்கக்கூடாது, தர்மப்படியும் தான். ஆனால் இன்னொரு உயிர் வதைப்படுகையில் அதை ரசிக்கும் வக்கிர நெஞ்சம் எனக்கில்லையே. அந்த முகத்தை கூட பார்க்க பிடிக்காமல் வெளியேறினாள். செய்தி அறிந்து ஓடி வந்த அவன் மனைவி, என்ற குடும்பத்துக்கே நீதானம்மா கடவுள் என்று கை கூப்பி தொழுதாள். மகள் அவள் கரத்தை பற்றி கொண்டு அழுதாள். அப்பா அண்டாங்களுக்கு உயிர், அவரை காப்பாத்தி தந்ததுக்கு நன்றி டாக்டர் என்றாள். ஆண் பிள்ளைக்கு வாய் வார்த்தைகள் கை கொடுக்கவில்லை போலும். கலங்கி கிடந்த கண்ணாலேயே காணும் போதெல்லாம் நன்றி சொன்னான். இறுகி போய் எந்த உணர்வையும் காட்டாமல் கல்லாக நின்றாள் வித்யா. நாட்கள் நகர்ந்தன. அந்த மனிதரும் நலமடைந்தார். என்ற கண்ணுக்கு கடவுளாத்தான் தெரியுறீங்க டாக்டர். நான் இல்லாம் என்ற குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்திருக்கு.
கையெடுத்து கும்பிட்டு நெஞ்சார நன்றி சொன்னவரின் முகமே பாராமல் சட்டென்று அங்கிருந்து வெளியேறிவிட்டாள் வித்யா. அன்று இரவு வேலையை முடித்துவிட்டு புலர்ந்தும் புலராத அதிகாலையில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தாள். சாலையோரத்து பற்றையில் ஏதோ அசைவு, ஒரு சலசலப்பு சட்டென்று அடங்கியும் போனது. சந்தேகத்தில் நின்று பார்த்தாள். மீண்டும் பற்றைகள் நசியும் சத்தம். என்ன அது? இறங்கி போனவள் கண்ட காட்சி இதய துடிப்பை ஒரு முறை நிறுத்தியது. முட்டு விரியாத சின்ன பூ ஒன்றை கசக்கி முகந்திருந்தன அந்த ஓநாய் கூட்டங்கள். மூச்சு பேச்சில்லாமல் சிதைந்து போய் கிடந்தாள் ஒரு சிறுமி. ஐயோ! நெஞ்சு துடிக்க அந்த மிருகங்களை தள்ளிவிட்டு மூச்சிருக்கிறதா என்று சோதித்தாள். கற்ற எந்த அறிவினாலும் பிரித்தறிய முடியாமல் தடுமாறி உயிரில்லை என்று உணர்ந்த கணம் ஆவி துடித்து போயிற்று. உடலை தின்ற தாகமடங்க உயிரையும் குடித்திருந்தன வல்லூறுகள். பெண் புலியாக ஆக்ரோசம் கொண்ட அந்த மனித மிருகங்களை வேட்டையாடத் தொடங்கினாள். நாய்களே, என்ன பாவமடா செய்தவள் அந்த குழந்தை? சின்ன பூவடா, கசக்கி எறிஞ்சிட்டீங்களே. கையில் அகப்பட்ட கட்டையை எடுத்து அடித்து துவம்சம் செய்தாள். உயிரை கூட விட்டு வைக்க மனம் வரையில. நாளைக்கு அவளே உங்களை காப்பாத்துற தெய்வமா வந்து நின்றிருப்பாளேடா. மதுவின் ஆதிக்கத்தில் மயங்கி கிடந்த பதர்களால் அந்த பெண் சிங்கத்தை எதிர்க்க முடியவில்லை. என்ன அழிச்சவன் என்ற உயிரை கூட காப்பாத்தி போட்டு தானடா நான் வந்து நிக்கிறேன். உங்களால மட்டும் எப்படி உயிரையும் குடிக்க முடியுது? அந்த அளவுக்கு என்னடா வக்ரம்? பத்திரகாளியாக மாறி துவம்சம் செய்தவளிடமிருந்து தப்பி தட்டு தடுமாறி விழுந்து எழுந்து உடலெங்கும் ரத்தம் வடிய அந்த நாய்கள் ஓடிவிட அவளை தூக்கி மடியில் கிடத்தியவளுக்கு நெஞ்சு பொறுக்கவே இல்லை. மாமாக்கள் அண்டி இந்த நாயில நீயும் நம்பினியா செல்லம்? மனித உருவத்தில் இருக்கிற மிருகங்களை அனுபவம் உள்ள மனுஷராலேயே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீ எப்படி கண்டுபிடிப்ப? கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? என்னவோ தான் பெற்ற பெண்ணுக்கே நடந்து விட்டது போல துடித்தாள். ஐயோ செல்லமே, நீயும் பேய்களை பாத்தியா? நீ கூப்பிட்டுமா கடவுள் வரையில? சீரழிந்து கிடந்த அந்த சின்னவளை கட்டிக்கொண்டு கதறினாள் வித்யா. அவளும் பேயை கண்டாளே. தண்ணி கேட்டுக்கொண்டு வந்த பேய் அவள் வீட்டுக்குள் சென்றதும் தானும் வந்து கதவடைத்து விட்டு அவளை நெருங்கியதே. பயந்து கதறியும் விடவில்லை, கெஞ்சியும் விடவில்லை, கையெடுத்து கும்பிட்டும் இரக்கம் காட்டவில்லையே. பொய் சொன்னாலே சாமி வந்து கண்ணை குத்துமண்டு அம்மா சொன்னா. எனக்கு உடம்பெல்லாம் வலிச்சுதே, ரத்தம் வந்ததே. அப்பவும் சாமி அவனுக்கு ஒன்றுமே செய்யலையே. பயமா இருக்க மாமா ஆண்டு கெஞ்சியும் விடலையே. போராடி போராடியே மயங்கி போனனே. கட்டிக்கொண்டு கதற அச்சின்ன உடம்பு ஒரு முறை தூக்கி போட்டது. நெடிய மூச்சொன்று அடிவயிற்றிலிருந்து பெரும் ஓசையுடன் வெளியேற அசைவுகள் அத்தனையும் நிற்க சட்டென்று பார்த்தாள். உயிர் இருக்கா? அவசரமாக மீண்டும் நாடி துடிப்பை ஆராய்ந்தாள். ஐயோ துடிக்குது! அடுத்த கணமே மின்னலென அவளை காவிக்கொண்டு வைத்தியசாலைக்குள் ஓடினாள் வித்யா. முற்றும்.
சித்திரமே உடையாதிரு. மார்கழி மாதத்தின் நட்டநடு ராத்திரி. சில்லிடும் காற்று ஊரெங்கும் சீண்டிச் சிலிர்க்க வைத்துக் கொண்டிருந்தது. புத்தம்புது நாளொன்று தன் முதல் மணித்துளிகளை முத்தமிட்டுக் கொண்டிருந்த வேளையில் ஊளையிடும் நாய்கள் கூட உறங்கிவிட்ட நள்ளிரவின் நிசப்தத்தில் அந்த ஒற்றை படுக்கையறை வீடே சுகமான துயிலில் ஆழ்ந்திருக்க, பின்னிரவில் வீடு வந்த வித்யா மட்டும் கட்டிலில் அப்படியும் இப்படியுமாக உழன்று கொண்டிருந்தாள்.